அன்பாலே அழகாகும் வீடு.
வணக்கம் ஃபாதர். வாப்பா முருகா. வணக்கம் ஃபாதர். வணக்கம் சார். என்ன விஷயமா வந்திருக்கீங்க? அதை நான் சொல்கிறேன் ஃபாதர். ம், சொல்லுப்பா. இந்த ஃபோட்டோவில் இருக்காரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சர்ச்சுக்கு வந்தார்ல ஃபாதர்? ம், பார்த்த மாதிரி தான் இருக்கு. ஆமாப்பா, இந்த பையன் அடிக்கடி இந்த சர்ச்சுக்கு வருவான். என்ன சொல்றீங்க ஃபாதர்? ஆமாப்பா, இந்த பையன் பேர் கூட அர்ஜுன் தானே? ஆமா ஃபாதர். அடிக்கடி வருவானா? அவன் கடைசியா எப்போ வந்தான்? கடைசியா 5 வருஷத்துக்கு முன்னாடி தான்ப்பா வந்தான். 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் விடாம தவறாம வந்துருவான். அப்படிதான் ஒரு நாள் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து, இந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன் ஃபாதர், இந்த சர்ச்சில் தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எனக்கும் யாரும் இல்லை, என்னை நம்பி வந்தவளுக்கும் யாரும் இல்லை. எங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்பா அம்மாவா இருந்து நீங்க தான் இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஃபாதர் அப்படின்னு சொன்னான். யாருமே இல்லைன்னு சொன்னானா? ஆமா, தான் ஒரு அனாதைன்னு தான் சொன்னான். எதுக்குப்பா அந்த பையனை பத்தி கேக்குறீங்க? ம், அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன் ஃபாதர். அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட எவிடன்ஸ் உங்களோட சர்ச்சில் இருக்கும்ல? ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். அவங்க கிட்ட ஒரு எவிடன்ஸ் கொடுப்போம், அதே மாதிரி நாங்கள் ஒன்று வச்சுருப்போம். ஆனால் நேற்று தான் பழைய ஃபைல்லாம் தூக்கி மேலே போட சொன்னேன். நீங்கள் நாளைக்கு வந்தேன்னா அதை எடுத்து வைக்கிறேன். அந்த ஃபைலில் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன சாட்சி இருக்கும், அவங்க ரெண்டு பேர் கையெழுத்தும் இருக்கும். ஓகே ஃபாதர், நாளைக்கு வரேன். ரொம்ப நன்றி ஃபாதர். இருக்கட்டும்ப்பா, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கட்டும்னு நான் ஜீசஸ் கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே ஃபாதர், thank you. சரி ஃபாதர், நான் நாளைக்கு வரேன். நான் வந்துட்டு போனதை யாருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டாம். மன்னிச்சுக்கோப்பா தம்பி, இந்த தேவாலயத்தில் இருந்துக்கிட்டு நான் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நானா யார்கிட்ட போய் சொல்ல மாட்டேன். யாராவது வந்து நீங்கள் வந்தீங்களான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன். ம், பரவாயில்லைங்கய்யா. அந்த மாதிரி யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டால் நீங்கள் சொல்ல வேணாம்னு தான் சொன்னேன். சரிங்க ஐயா, நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம். அப்படி யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. கேட்குறது யாருன்னு நான் நேராக வந்து பார்த்துக்கிறேன். ம், சரி தம்பி.
அப்போ நாங்கள் வரோம் ஃபாதர். நீங்கள் மறக்காம அந்த எவிடன்ஸ் மட்டும் நாளைக்கு எடுத்து வச்சிருங்க.
கண்டிப்பாக தம்பி. தம்பி, நீங்கள் போகும்போது வெளியில் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போங்க. நான் எதுனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ம், சரிங்க ஃபாதர். சரிங்க ஃபாதர், நாங்கள் வரோம். சரிப்பா, நல்லது. சரி இன்பானே, வா. என்னப்பா முருகா, இங்கே வேலை பார்த்துட்டு இருக்க வரைக்கும் ஒழுங்கா இருந்த.
சர்ச்சை விட்டு போனதுக்கப்புறம் பழையபடிக்கு உன் வேலையை ஆரம்பிச்சிட்டல நீ. நிறைய இடத்துல திருட்டு வேலை பார்க்குறேன்னு கேள்விப்பட்டேன். ஐயா, வயிற்று பசிக்காக திருட்டேன். அதுக்கு தான் இந்த தேவாலயத்தை சுத்தம் பண்றதுக்கு உனக்கு வேலை கொடுத்தேன்ல. மாசம் மாசம் அதுக்குன்னு ஒரு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தேன்ல. உடம்பு வணங்கி வேலை பார்க்கறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்குங்க. எல்லாமே ஈஸியாக கிடைச்சிடாது முருகா. மன்னிச்சுக்கோங்க ஐயா. நாளையிலேருந்து திருப்பியும் வேலைக்கு வா. தேவாலயத்தை க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கான சம்பளத்தை வாங்கிக்கோ. ம் சரிங்க ஐயா, நான் வரேன். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வா. அந்த மேலே இருக்க ஃபைல்லாம் நீ தான் இறக்கணும். ம் சரிங்க ஐயா, கண்டிப்பாக வரேன். ம் சரி போ.
நல்ல வேளை அப்பா அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. இந்த நேரத்தில் ஜானுக்கு கால் பண்ணி பேசுவோம். இந்த நேரத்தில் ஜான் ஃப்ரீயாக இருப்பானா? ஃப்ரீயாக இல்லைனாலும் நான் கால் பண்ணுவேன். அவன் மட்டும் நேற்று என் அம்மா அப்பா இருக்கும்போது கால் பண்ணி முத்தம் கொடுக்குறியா, I love you சொல்றியான்னு கேட்குறான்ல. இன்னைக்கு அவனுக்கு இருக்கு.
ஜனனி.
அஜய் கூப்பிட்றான். வாடா.
என்னடி இன்னைக்கு மாடர்ன் லுக்ல வேற லெவல்ல இருக்க? இன்னைக்கு ஏதாவது விசேஷமா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதான் இன்னைக்கு போட்டிருக்கேன்.
ஏண்டி, மாமா உன்னை எதுக்கு எடுத்தாலும் திட்டிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாலும் உன்னை திட்ட மாட்டாங்களா?
அதான் நான் சொல்லியிருக்கேனே, எங்கள் அப்பா எல்லாத்துக்கும் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. ஆனால் ட்ரெஸ் விஷயத்தில் மட்டும் தலையிட மாட்டாங்க. நானும் அந்த அளவுக்கு வல்கராக போட மாட்டேன். என்ன கொஞ்சம் மாடர்னாக போடுவேன், அவ்வளோதான். ஏண்டா இது நல்லா இல்லையா?
சேச்சே, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எங்க அம்மா பார்த்தா தான் திட்டுவாங்க.
அத்தையும் சேர்ந்து தான் கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த தைரியத்தில் தான் போட்டிருக்கேன்.
<laughs> ஏய், நான் அதுக்கு சொல்ல வரல. உன் இஷ்டம், நீ என்ன வேணாலும் போட்டுக்கோ. சரி அதெல்லாம் விடு, வா வெளியில போயிட்டு வருவோம்.
அஜய், கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் நாளைக்கு வரட்டுமா?
என்னாச்சுடி, ஏன் தலை வலிக்குது?
தெரியலடா.
டேப்லெட்ஸ் இருக்கா? டேப்லெட்ஸ் போட்டியா?
இல்லை, காலி ஆயிடுச்சு. அதான் அப்பாவுக்கு கால் பண்ணி வரும்போது வாங்கிட்டு வாங்கப்பான்னு சொல்லலான்னு ஃபோன் எடுத்தேன், நீ வந்துட்ட.
இதுக்கு எதுக்கு மாமாக்கு கால் பண்ணும்? நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா. சரி போய் வாங்கிட்டு வா, ரொம்ப தலைவலிக்குது.
ம் சரி.
ஹோ, எப்படியும் இவனை ஒரு வழியாக சமாளிச்சாச்சு. சரி ஜானுக்கு கால் பண்ணுவோம்.
<laughs> என்னடா மாப்பிள்ள, எப்ப பாரு ஃபோனும் கையுமா தான் சுத்திட்டு கிடக்க. பின்ன நான் இப்போ கமிட்டட் இல்ல, எப்ப வேணா என் ஆள் கால் பண்ணுவா, நான் அவ கூட பேசுவேன். அதான். ஆமால, நீ கமிட்டட் ஆனதே மறந்துட்டேன்டா. ம் உங்களை மாதிரி நானும் எப்போ கமிட்டட் ஆக போறேனோ தெரியல. எனக்காக பிறந்தவ எங்க இருக்காளோ, எப்பதான் என்ன தேடி வர போறாளோ. <laughs> வருவா வருவா, காத்துரு.
ஏய், ஃபோன் அடிக்குது, பார்த்துட்டே இருக்க. ம், இப்போ தெரியுது, ஜனனி தான் அடிக்கிறா. ஜனனி அடிக்கிறாளா? அப்புறம் என்னடா, இவ்வளோ நேரம் அவ காலுக்கு தானே காத்திருந்த, அட்டன் பண்ணி பேசு. அட போ மச்சான், நீ வேற. நான் டக்குன்னு கால் அட்டன் பண்ணி பேசினேன்னா என்னடா வெட்டியா உட்காந்துருந்தியா இவ்வளோ நேரம்னு கேட்பா. ரெண்டு மூணு வாட்டி ஃபுல் ரிங் போனதுக்கப்புறம் அட்டன் பண்ணி பேசினாதான் சரி மாமா பிஸியாக இருக்காரு போல நினச்சிப்பா. அட பாவிங்களா, கமிட்டட் ஆகுற வரைக்கும் அவ பின்னாடி சுத்த வேண்டியது, கமிட்டட் ஆனதுக்கப்புறம் அவளுகளை உங்க பின்னாடி சுத்த வைக்க வேண்டியது. உங்கட்டு நேரம் என்னடா ஃபோனே பார்த்துட்டு இருந்தது, எப்போ கால் பண்ணுவா எப்போ கால் பண்ணுவான்னு. இப்போ கால் பண்ணால் அட்டன் பண்ணி பேசுறது கிடையாது. மச்சி, இதெல்லாம் உன்ன மாதிரி சிங்கிள்ஸ்க்கு சொன்னா புரியாது. மக்கள் பிடிச்சவன்.
என்ன இவன் ஃபுல் ரிங் போகுது, கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். நாலஞ்சு மிஸ் கால் போயிடுச்சு. எங்கே போயிருக்கான்? ஒரு வேளை வேலை அதிகமாக இருக்குமோ? எனக்கு நேரம் கிடைக்கிறதே பெருசு, இந்த நேரத்தில் தான் இவன் பிஸியாக இருக்கணுமா? சரி, அம்மா அப்பா கோயிலுக்கு போயிட்டு வர கேப்பில் பேசிடலான்னு பார்த்தா ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். ஜான், கால் அட்டன் பண்ணு.
டேய், இப்போ நீ அட்டன் பண்றியா இல்லை நான் அட்டன் பண்ணி பேசவா? சரி சரி, அட்டன் பண்றேன். சொல்றி.
எங்கே போயிருந்த ஜான்? நான் எவ்வளோ நேரமாக ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
அது வேற ஒன்றும் இல்லடி, இன்னைக்கு பாஸ் வேலை அதிகமாக கொடுத்துட்டாங்க. இப்போதான் ரூம்குள்ளே என்ட்ரி ஆனேன், உன் கால் வந்துட்டு இருந்துச்சு, அதான் வேகமாக ஓடி வந்து கால் அட்டன் பண்ணேன். டா பாவி, எப்படிலாம் புழுவுறான் பாரு. ஜனனி, அவன் பொய் சொல்றான். நாய் உன் காலுக்கு தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்துச்சு. டேய், ஃபோனை கையில் வச்சுட்டு தான் உட்காந்துருந்தான்.
என்னது? டேய், அந்த மடப்பாஸ்கர் சொல்கிறது உண்மையா?
ஆ இல்லை ஜனனி, அவன் சும்மா சொல்றான். சத்தியமா பாஸ் இவ்வளோ நேரம் வேலை கொடுத்தாரு, முடிச்சுட்டு இப்பதான் உள்ள வந்தேன். <laughs> இல்ல ஜனனி, அவன் பொய் சொல்றான். டேய் வெளியே போடா. சரி போறேன். லூசு.
ஹலோ,
ஆ சொல்லு ஜனனி.
என்கிட்ட போய் சொல்றியா ஜான்?
ஆமாடி, டக்குன்னு கால் அட்டன் பண்ணி பேசினா என்னமோ நான் வெட்டியா இருக்கேன்னு நீ நினச்சிப்பல, அதுக்காக தான் ரெண்டு ரிங் போனதுக்கப்புறம் அட்டன் பண்ணலான்னு நினச்சேன்.
ம், ஓ அப்படிங்களா சார்? Okay fine. உங்களுக்கு எந்த நேரத்தில் விளையாடணும்னு விவஸ்தை இல்லைல்ல? நானே அப்பா அம்மா இல்லாத நேரம் தான் உனக்கு கால் பண்ண முடியும்னு கால் பண்ணால் நீ இப்படி என்னை அவாய்ட் பண்ணுறல. ஓகே பாய், நான் உனக்கு கால் பண்ண மாட்டேன்.
ஈ ஜனனி கட் பண்ணிட்டா. சரி போ, நானும் கால் பண்ண மாட்டேன். நீயா கால் பண்ணா மட்டும்தான் நான் பேசுவேன். அது வரைக்கும் நானும் கால் பண்ண மாட்டேன். உனக்கு கோவம் வந்தா உனக்கு மேல எனக்கும் கோவம் வரும்.
அண்ணே, இந்த ரெண்டு ட்ராலியில் இருக்க டாய்ஸ்க்கு பில்லு போடுங்க.
ம் சரிங்க. பசங்களா, வேற ஏதாவது பொம்மை பார்க்க போறீங்களா?
இல்ல இல்ல அங்கிள், அவ்வளோதான். நாங்க அடுத்து ஐஸ்கிரீம் கடைக்கு போறோம்.
ஓ சரி சரி. அண்ணே, எங்கள் கடைக்கு பக்கத்துலேயே என் தம்பி ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கான். நீங்கள் அங்கே போங்க, நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருப்பான்.
ஓ அப்படியா?
ஆமாண்ணே, இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வாங்க, நான் பில்லு போட்டு வைக்கேன்.
ம் சரிங்கண்ணே.
ஐயா ஜாலி, ஐஸ்கிரீம் சாப்பிட போறோமே.
பாப்பாக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்குமோ?
ம் ஆமா அங்கிள்.
உன் பேர் என்ன பாப்பா?
அஞ்சலி.
நீ பேச மாட்டியா தம்பி? உன் பேர் என்ன?
என் பேரு அப்பு.
தம்பி பார்க்க அப்படியே உங்களை மாதிரியே இருக்கானே. அது சரி, அப்பாவும் பிள்ளையும் பார்க்க ஒரே மாதிரி தானே இருப்பீங்க?
யோ, நான் யாருன்னு தெரியும்ல?
ஆ தெரியும்ண்ணே, நீங்க ஆர்மியில தானே வேலை பார்த்தீங்க?
ம் தேவையில்லாத ஏதாவது பேசிட்டு கிடந்த துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவேன்.
ஆனா நீங்க ஆர்மி விட்டு வந்துட்டதா சொன்னாங்களே, வேற எப்படி உங்ககிட்ட துப்பாக்கி இருக்கும்?
ம் செல்ஃப் டிஃபென்ஸுக்குன்னு ஒரு துப்பாக்கி வச்சுருப்போம். அது இப்போ என்கிட்ட இருக்கு. எடுத்துட்டு வரவா? உன் நெத்தி போட்ட சுட்டு ஒரு டெமோ வேணா காட்டட்டுமா?
ஐயோ வேணானே.
அந்த பயம் இருக்கட்டும். இனிமே இந்த மாதிரி தேவையில்லாததை பேசிட்டு கிடந்த அம்புட்டுதே. கடைக்கு வந்தா வியாபாரத்தை மட்டும் பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத, புரியுதா?
சரிங்கண்ணே.
அஞ்சு அப்பு வாங்க.
ஆ இந்த வரோம்.
இப்ப என்ன சொல்லி போட்டோன்னு நெத்தி போட்டுல சூடுவேன்னு சொல்லிட்டு போறியா? அவன் பெத்த பிள்ளைய அவன் பிள்ளைன்னு சொன்னா ஏன் இப்படி கோவம் வருது அவனுக்கு? நமக்கு என்னத்துக்கு, நமக்கு வியாபாரம் ஆனா சரி. சரி, சம்மர் டைம் ஆச்சே, ஐஸ்கிரீம் கடை போட்டா நல்லா சேல்ஸ் ஆகும்னு பார்த்தா ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்தாலும் ஒன்று ரெண்டு தான் சேல்ஸ் ஆகுது. பேசாம கடை இழுத்து மூடிடலாமான்னு பார்க்குறேன். ம் கஸ்டமர் வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்கண்ணே, என்ன சாப்பிட்றீங்க? இந்த ஷாப்பை இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணேன். நிறையா வெரைட்டிஸ் லான்ச் பண்ணியிருக்கேனே. ஃபலூடா இருக்குது, ஃப்ரூட் கஸ்டர்டு இருக்குது, கெசட்டா இருக்குது, கோர்னட்டோல நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணே. உங்களுக்கு என்ன வேணும்? அதே மாதிரி கப் ஐஸ்கிரீம் இருக்குது, கோன் ஐஸ்கிரீம் இருக்குது, குச்சி ஐஸ்கிரீம் கூட இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணே, இந்த ரெண்டு பிள்ளைங்க கேட்குறத மட்டும் கொடுங்க.
ஓ சரிங்கண்ணே. ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு என்ன வேணும்? என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க?
அங்கிள், எனக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் வேணும்.
ம் ஓகே தம்பி. பாப்பா உனக்கு?
எனக்கு ஸ்ட்ராபெரி கோர்னெட்டோ.
சரி, அங்கிள் கூட வாங்க. அங்கே வந்து பார்த்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ எடுத்துக்கோங்க.
ம் சரிங்க அங்கிள்.
சத்யா போனியா? இன்னும் ஒரு பதிலும் காணும். அந்த ஊர்ல ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதா? இந்த பிரச்சனையை இப்படியே நம்ம அசால்ட்டா விட்டோம்னா கடைசியில் இந்த பையனோட அப்பா நான் தான் முடிவே பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பையனோட மனசுலையும் நான் தான் அவன் அப்பான்னு நினச்சிப்பான். பிறகு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தா கூட அவனால என்னை விட்டு பிரிய முடியாது. நம்மளே தேவையில்லாம அந்த பையன் மனசுல ஒரு பாசத்தை உருவாக்கக்கூடாது. அதுக்குள்ளே இந்த பிரச்சனையை முடிச்சிடணும். வீட்டுக்கு போனதும் சத்யாவுக்கு ஃபோன் பண்ணணும். அப்படி ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். ம், வாங்கியாச்சா?
ம், வாங்கியாச்சு சித்தப்பா.
வேற ஏதாவது வேணுமா?
வேணாம் சித்தப்பா, நாளைக்கு இந்த கடைக்கு வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. இன்னைக்கு இந்த ஒன்று போதும். இதுக்கே ஆச்சி திட்டுவாங்க.
அவ்வளோ பயம் ஆச்சி மேலே?
ஆமா.
அப்போ உனக்கு போதுமா?
ம், போதும்.
அண்ணே, ஜிபே இருக்கா உங்ககிட்ட?
கடைக்கு வெளியில இருக்குனே QR code.
சரிங்கண்ணே, நான் போகும்போது பே பண்ணிட்டு போகிறேன்.
ம்.
சரி வாங்கடா போகலாம்.
அர்ஜுன், உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மழை வந்தாலே ஓ ஞாபகம் தான் எனக்கு வரும். நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்த அந்த டைமில் ஒவ்வொரு வாட்டியும் மழை வரும்போதெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுப்போம். உனக்கு ஞாபகம் இருக்கா அர்ஜுன்?
ஹே டோரா, இந்த மலையில ஒரு டான்ஸ் பண்ணுவோமா?
என்னது? யாராவது பார்த்தா சிரிக்க போறாங்க.
யார் பார்த்து சிரிச்சா எனக்கு என்ன? வா ஒரு டான்ஸ் பண்ணுவோம். வா டோரா.
டேய், என் பேரு நிம்மி தானே, எதுக்கு என்னை டோரா டோரான்னு சொல்லிட்டு இருக்க?
<laughs> அதுவா, சுட்டி டிவில டோரா டோரான்னு ஒன்று போடுவாங்களே.
ஆமா.
உன் ஹேர் ஸ்டைலும் அந்த டோராவோட ஹேர் ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்கு. <laughs> அதனால தான் உன்னை நான் டோரான்னு கூப்பிடுறேன்.
அப்படி பார்த்தா ஓ மண்டையும் கூட தான் பீம் மண்டை மாதிரி இருக்கு. அப்ப நான் உன்னை பீம்னு கூப்பிடட்டுமா?
Okay okay <laughs> okay okay. அப்பப்ப இந்த பீமுக்கு பசிக்கும் போதெல்லாம் இந்த டோரா லட்டு சாப்பிட போறோம்.
ஏய்,
It's time to romance.
அந்திச் சூரியனும் குன்றில் சாயும் மேகம் வந்து கச்சையாக Common பொங்கும்
I love you Arjun.
<laughs> I love you so much, my sweetheart.
மோகப்பூவின் குமாரம் தங்க திங்கள் நெற்றில் பொட்டும்
Romance.
Arjun.
இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம்.
Romance.
தென்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ.
அர்ஜுன், எப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க போற?
இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம சர்ச்சில் கல்யாணம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் எப்பெல்லாம் மழை வருதோ அப்பெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கணும். ஓகேவா? டீல்?
ம், டீல்.
<laughs>
இப்போ மழையும் இருக்கு, நானும் இருக்கேன், நீயும் இருக்க. ஆனா என் ஞாபகம் தான் உனக்கு இல்லை. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு அர்ஜுன், ஒரு நாள் கண்டிப்பா என்னோட அன்பு உனக்கு புரியும். இப்போ நம்ம பையன் மேல உனக்கு அன்பு வந்துருச்சு, அதே மாதிரி கூடிய சீக்கிரமே என் மேல உனக்கு அன்பு வந்துடும். திரும்பவும் பழையபடிக்கு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க தான் போறோம் அர்ஜுன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. என்ன மாமா இன்னும் ஆளு காணோம்? காலையில கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு போனாங்க. அந்த பையனை கூட்டிட்டு போய் ஏதோ பொம்மை வாங்கி கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆளே காணுமே. எப்பயும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போவாங்க. இன்னைக்கு இம்பட்டு நேரம் ஆச்சு, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னே தெரியலையே. பேசாம வீட்டுக்கு போய் பார்த்துருவோமா? அதான் சரி. அம்மா, என்ன லூசு பக்கி மழையில வந்து நின்றுக்கிட்டு இருக்கவ? ஈரத்துல ஜன்னி கிண்ணி வந்து தொலைய போகுது. மாசமா இருக்கிற இந்த நேரத்துல மழையில நனைஞ்சுக்கிட்டு கிடக்க பைத்தியக்காரச்சி. இல்லம்மா, அவர் இன்னும் ஆளை காணோம். எப்பயும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போவாங்க. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாருமா. அதான் வீட்டில் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டுமா? பைத்தியமால பிடிச்சிருக்கு, அப்பெல்லாம் பார்க்கக்கூடாது. பஞ்சாயத்து மீறி போய் பார்த்தா என்ன ஆகும்னு உனக்கு சொல்லியிருக்கேன்ல. உள்ள வா, மாப்பிள்ளைக்கு ஏதாவது வேலை இருக்கும், காலையில வருவாங்க. அம்மா வாங்குறேன். ம்.